முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவு தொடர்ந்து கொடுத்துருக்குறேங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்த்துடலாங்க. தக்காளி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய்ங்க, சம்பா மிளகாய் உருண்டை, சம்பாவிலேயே புதுசு, உருண்டையில் புதுசு எல்லாமே நாலு வெரைட்டி வருதுங்க. புது உருண்டை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கும், புது சம்பா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும், பழைய உருண்டை பதினாலு டு இருபத்தி நாலு வரைக்கும், பழைய சம்பா இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பஞ்சு கோழி அவரை, நார்மல் அவரை ரெண்டு டைப்பாக வருதுங்க. பஞ்சு கோழி அவரை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கும், நார்மல் அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் விலை சற்று உயர்வுன்னு சொல்லாங்க. ஒரு கிலோ ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயம் இருந்தால் ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. அறுபது ரூபாய்ங்கிறது நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி காய் காய் மட்டும் தானுங்க. ஒரு சில காய் மட்டும் தான் விற்பனை ஆச்சுங்க. நார்மல் வியாபாரம் எல்லாமே ஐம்பது ரூபா தானுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக ப பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க, இது வந்து பச்சை பயிரும்பாங்க, அதிகபட்ச விலையாக இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து முருங்கைக்காய்ங்க, கரும்பு, செடி, மரம் மொத்தம் மூணு டைப்பு வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ ஐம்பத்தெட்டுக்கும், செடிக்காய் அறுபத்தி மூணுக்கும், மரத்துக்காய் முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி ஆறு ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் பேப்பர் சுரை எட்டு ரூபாய்க்கும், நார்மல் சுரை அஞ்சு ரூபாய்க்கும், பந்தல் சுரை பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக எட்டு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டை பத்தொம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டை பதினஞ்சுக்கும், கோவக்காய் அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காயிலே பார்த்தீங்கன்னா நெட்டை ரகம், குட்டை ரகம் ரெண்டு டைப்பாக வருதுங்க.
குட்டை ரகம் ஒரு கிலோ அஞ்சு ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க, இது சீனி அவரைக்காய்மாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினாலு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் இருந்தால் ஆறு ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் இருந்தால் அஞ்சு டு பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை பாருங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் வீட்டில் இருந்து கொண்டே காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.